வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் 27 நட்சத்திரத்திற்கும் தனித்தனி பணவரவை தரும் நிறம் மற்றும் அதன் காரணத்தை பார்க்கப் போகிறோம். உங்கள் நட்சத்திரத்துக்கு ஏற்ப நிறத்தை பயன்படுத்தினால் செல்வ வளமும் அதிர்ஷ்டமும் பெருகும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் அஸ்வினி சிவப்பு ஆற்றல், புதிய வாய்ப்பு தரும். பரணி கருப்பு, கடன் சுமை குறைவு, வருமானம் உயரும். கார்த்திகை ஆரஞ்சு உற்சாகம், தொழிலில் வளர்ச்சி. ரோஹிணி வெள்ளை செல்வ வளம், லட்சுமி அருள். மிருகசீரிஷம் பச்சை கல்வி, வியாபார லாபம். திருவாதிரை நீலம் அமைதி, தொழில் நிலைத்தன்மை. புனர்பூசம் மஞ்சள் தெய்வ அருள், பணவரவு. பூசம் வெள்ளை பாக்கியம், செல்வச் சேர்க்கை. ஆயில்யம் சிவப்பு கடன் நீங்கி புதிய வருமானம். மகம் தங்க நிறம் பித்ரு அருள், வம்ச வளர்ச்சி. பூரம் பிங்க் கலை, வியாபார லாபம். உத்திரம் ஆரஞ்சு நற்பெயர், செல்வ வளம். ஹஸ்தம் பச்சை புத்திசாலித்தனம், வேலைவாய்ப்பு. சித்திரை சிவப்பு செல்வ வளம், குடும்ப முன்னேற்றம். சுவாதி நீலம் வெளிநாட்டு வாய்ப்பு, செல்வம். விசாகம் ஊதா ஆன்மீகம், மறைமுக வருமானம். அனுஷம் கருப்பு பாதுகாப்பு, நிலையான வருமானம். கேட்டை மஞ்சள் அதிர்ஷ்டம், பணச்சேர்க்கை. மூலம் சிவப்பு வியாபாரம், தொழில் உயர்வு. பூராடம் பிங்க் சுபவாய்ப்பு, பண வளர்ச்சி. உத்திராடம் வெள்ளை அரசாங்க வாய்ப்பு, செல்வம். திருவோணம் நீலம் லட்சுமி அருள், நிலையான செல்வம். அவிட்டம் பச்சை அறிவு, வியாபார லாபம். சதயம் கருப்பு எதிரிகள் நீங்கி செல்வம். பூரட்டாதி ஆரஞ்சு ஆன்மீக சக்தி, பணவரவு. உத்திரட்டாதி நீலம் கல்வி, தொழில் உயர்வு. ரேவதி வெள்ளை கண்ணியமான வாழ்க்கை, செல்வ வளம். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனி நிறங்களை பயன்படுத்தினால் நிச்சயம் உங்கள் பணவரவு உயரும். உங்கள் நட்சத்திரம் எந்த நிறத்தில் இருக்கிறது என்பதை கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.